கூர்க்காக்கள் நல்ல இந்து நம்பிக்கையாளர்களாக இருந்தார்கள். காரணம், அவர்கள் பெரிய பலி செலுத்தும் நிகழ்வுகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவ்வளவு எருதுகளை கொல்வது இப்போது அது முழுவதுமாக இல்லாமல் போய்விட்டது. இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான புள்ளி. இப்போது மிக முக்கியமான மற்றொரு புள்ளி உள்ளது. இந்தியாவுடன் தொடர்புடைய இந்த கூர்க்கா நேஷனல் லிபரேஷன் ஃப்ரண்ட் GNLF என்பது உண்மையில் ஒரு வன்முறை மிக்க பெரிய அமைப்பாக இருந்தது. அதாவது கூர்க்காக்களுக்கு தங்கள் நிலம் தேவை என்று அவர்கள் நம்பினார்கள். அவர்களுக்கு தனி ஆட்டோனமஸ் நாடு தேவை. இப்போது அதில் உள்ள வன்முறைகள் மற்றும் தாக்குதல்கள் முழுவதுமாக நின்றுவிட்டன. அதாவது GNLF என்ற அமைப்பு இல்லாமல் போய்விட்டது. இப்போது மற்றொரு விஷயம், நீங்கள் இதை யூடியூப்ல பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். அங்கு நேபாளி மொழியில் பாடல்கள் உள்ளன. சினிமா பாடல்கள், ஹிந்தி பாடல்கள் தான் இவர்கள் முன்பு கேட்டுக்கொண்டிருந்தனர். இப்போது முழுவதும் யூடியூபில் நேபாளி மொழியில் கிறிஸ்தவ பாடல்கள் தான் வருகின்றன. நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இவர்கள் எவ்வளவு அளவுக்கு இதை பார்க்கிறார்கள், எவ்வளவு மாற்றங்கள் நடக்கின்றன.